Hello friends, welcome to A to Z Tamil Kural. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ளூ லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இன்றைய ஓப்பனிங் கேண்டில், ஆறாம் தேதி நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆன கேண்டில். ஸோ அதிலிருந்து கிராஃப் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குன்னு காட்டுறதுக்கு தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இப்போ இருக்கிறது வந்து த்ரீ மினிட்ஸ் சார்ட், ஓகேங்களா. ஸோ இந்த த்ரீ மினிட்ஸ் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல நான் வந்து காலையிலே உங்களுக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் புல்லிஷாக இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தேன், ஒன் ஹவர் கேண்டில் பேஸ் பண்ணி. பட் அது என்ன ஆச்சுன்னா ரிவர்ஸ் ஆச்சு. எதனால் ரிவர்ஸ் ஆச்சுன்னா இந்த ஒயிட் கலர் லைன் இருக்கு இல்லையா, இதில் வந்து ரிவர்ஸ் ஆச்சு. அதனால் நான் வந்து எக்ஸிட் கொடுத்துட்டேன். ஸோ டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் காலையிலே டுவெண்ட்டி பாயிண்ட்ஸு ப்ராஃபிட் புக்கிங். அதாவது மார்க்கெட் ஒம்பதே காலுக்கு ஓப்பன் ஆச்சு இல்லையா, நீங்கள் ஒம்பது பதினாறு, ஒம்பது பதினேழு, ஒம்பது பதினெட்டு வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே மூணு நிமிஷத்துக்குள்ளே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரௌண்டு அடுத்த ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபத்தி ஒன்றுக்குள்ளே, நம்ம குரூப்பில் கூட ஒம்பது இருபத்தெட்டு வரைக்குமே அது ஆப்ஷன் இருந்தது. ஒம்பது இருபத்தெட்டுக்குள்ளே உங்களுக்கு அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் நீங்கள் பிடிச்சிருந்துருக்கலாம். அதுவே அன்றைக்கி டேக்கு எனஃப், மோர் தென் எனஃப், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸிட்டுன்னு சொல்லியிருந்தேன், அதாவது புல் மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் சொல்லியிருந்தேன் நான் குரூப்பில் எக்ஸிட் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு சப்போர்ட்டாக நம்மளதை உடச்சிட்டே வந்தது. ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இருபத்தி நாலு அறநூற்றி முப்பது உடச்சிது. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட் எடுத்து மறுபடியும் போயிருக்கு. பட் அங்கேயும் ரிஜெக்ஷன் ஏற்பட்டதுனால மறுபடியும் கீழே வந்து இந்த சப்போர்ட்டையும் உடச்சி அடுத்த சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அங்கேருந்து மறுபடியும் ஒரு புல்லு, அப்புறம் இந்த சப்போர்ட்டை தாண்ட முடியல, மறுபடியும் அங்கேருந்து ஒரு ரிவர்சல், ஓகேங்களா. ஸோ இதுதான். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தோம், நம்ம சப்போர்ட் போடுங்க சப்போர்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, மார்க்கெட் எங்கே வருது எங்கே போகுதுன்னே தெரியல, எப்போ ரிவர்ஸ் ஆகும்னு தெரிலன்னுலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட்டு நம்ம போட்ட இந்த லைன்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. எங்கே சார் நானும் தான் ஹோம்ஒர்க் பண்ணேன், எனக்கு ரிவர்ஸ் ஆகலையே நான் போட்ட லைன்ஸில் அப்படின்னா, இன்னும் அடுத்தடுத்த கிளாஸில் இதை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கான வழிகள்லாம் என்னென்னன்றதை நான் சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து இந்த லைன்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸு, ஓகேங்களா. இது பெய்டு கிளாஸ் கிடையாது. என்னோடய பெய்டு கிளாஸில் வேறு டெக்னிக் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், வேறு ஸ்ட்ராட்டஜி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஃப்ரீ கிளாஸில் நம்ம கொடுக்குற ஸ்ட்ராட்டஜிஸு, இதுவுமே கரெக்டாக ஒர்க் ஆகும். உங்களுக்கு பெய்டு கிளாஸ் வேணும்னா நம்ம பெய்டு கிளாஸோடைய டியூரேஷனே பார்த்திங்கன்னா மோர் தென் ஒரு ஒன் ஹவர் இல்லை தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே முடிஞ்சிடும். அதிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா long term investment, short term investment, swing trading, scalping, trading எடுக்கணும்னா பொசிஷனல் ட்ரேடிங்கு, இன்ட்ராடே ட்ரேடிங்கு, இதில் எல்லாமே நீங்கள் வந்து அந்த ஒரு ஒன் ஹவர் கிளாஸ்லேயே நீங்கள் எல்லாமே பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் டீச் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி நீங்கள் ட்ரேடிங் இன்றைக்கி நீங்கள் கிளாஸ் எடுத்தீங்கன்னா அடுத்த ஒன் ஹவர் நீங்கள் கிளாஸ் எடுத்து முடிச்ச அடுத்த செகண்ட்லேருந்து நீங்கள் ட்ரேடிங் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் தான் நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம்.
அண்ட் ஹோம்ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்மிட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நிறையா நல்லா பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து இந்த லைன் எனக்கு எப்படி போகணுன்னே தெரியல, நான் ஓப்பன் பண்ணாலே ஒன்றுமே புரிய மாட்டேதுண்ணே அப்படிலாம் சொன்னாங்க. அடுத்தடுத்த கிளாஸில் நான் வந்து உங்களுக்கு வந்து இதை எப்படி ஃபைன் டியூன் பண்ணி கரெக்டான பொசிஷனில் உட்கார வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இது இல்லாமல் இந்த லைன்ஸ்லாம் போடாமல் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு நடுவில் இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப பேசிக்கான விஷயம். இது ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இதை ஃபைன் டியூன் பண்ண ஃபைன் டியூன் பண்ண உங்களுக்கே தெரியும். மார்க்கெட்டு நீங்கள் சொன்ன நீங்கள் போட்ட கோட்டை தாண்டி போகாது. நீங்கள் போட்ட கோட்டை தாண்டி போகும்போது அதில் என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் நீங்கள் இன்றைக்கி வந்து லைன்ஸ் நிறையா போட்டிருப்பீங்க, அதில் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிங்களா அந்தந்த ஸ்டாக்ஸில் அது எப்படி பிஹேவ் பண்ணுச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுமாரி ஒரு சில ஸ்டாக்ஸ் நீங்கள் லார்ஜ் டைம் ஃப்ரேமில் போட்டிருப்பீங்க, அது உடனே தெரியாது, ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் தெரியும். ஸோ எனக்கு எதுவுமே தெரியலையே என் கிராஃபில், உங்களுக்கு மட்டும் எப்படின்னா நான் ஷார்ட்டர் டைம் மிஷனில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த டைம் ஃப்ரேமில் என்னென்ன டைம் ஃப்ரேமில் எந்தெந்த சீக்வன்ஸ்க்கு பார்க்கணுன்றதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஹோம்ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்கள். நிஃப்டி லைன்ஸ் நீங்கள் போட்டிருப்பீங்க, அதில் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றதை பாருங்கள். அகெயின் இன்றைக்கி ஒரு அஞ்சு ஸ்டாக்கு புதுசாக ஒரு அஞ்சு ஸ்டாக்ஸு அஞ்சு ஸ்டாக்ஸ் வேணாம், ஒரு ஸ்டாக் எடுத்துக்கோங்க எல்லோரும். ஒரு ஸ்டாக் எடுத்து நல்லா அனலைஸ் பண்ணி நல்லா ஜூம் அவுட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்து நூக் அண்ட் கார்னர்ஸ்லாம் பார்த்து கரெக்டாக அந்த ட்ரேடிங் செட்டப்புக்கு என்னென்ன லைன்ஸ் போடணுமோ அதை போட்டுட்டு எனக்கு வந்து எப்பயும் போல் குரூப்பில் அப்டேட் பண்ணுங்கள்.